ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இந்த புதிய கோளை எனது தலைமையில் உள்ள ஐவர் குழு தொடர்ந்து பார்வையிட்டு ஆராய்ந்து வர வேண்டும்.
சூரியனில் இருந்து வந்த இந்த பூமி 100 கோடி ஆண்டுகளுக்கு ஒரு நெருப்பு கோளமாகவே இருக்க வேண்டும்.
இந்த புதிய கோளை எனது தலைமையில் உள்ள ஐவர் குழு தொடர்ந்து பார்வையிட்டு ஆராய்ந்து வர வேண்டும்.
இந்த புதிய கோளை எனது தலைமையில் உள்ள ஐவர் குழு தொடர்ந்து பார்வையிட்டு ஆராய்ந்து வர வேண்டும்.
இந்த பூமி 100 கோடி ஆண்டுகளுக்கு ஒரு பனிக்கோளமாக இருக்க வேண்டும். இந்த பூமி 100 கோடி ஆண்டுகளுக்கு ஒரு பனி உலகம் போல இருக்க வேண்டும்.
இந்த புதிய கோளை எனது தலைமையில் ஐவர் குழு தொடர்ந்து பார்வையிட்டு ஆராய்ந்து வர வேண்டும்.
இந்த பூமி 100 கோடி வருடங்களுக்கு நீர்க்கோளமாகவே இருக்க வேண்டும். இந்த பூமி 100 கோடி ஆண்டுகளுக்கு ஒரு நீர்க்கோளமாக இருக்க வேண்டும்.
இந்த புதிய கோளை எனது தலைமையில் உள்ள ஐவர் குழு தொடர்ந்து பார்வையிட்டு ஆராய்ந்து வர வேண்டும். ஓ.
நிலம் வெளியே வந்து உயிரினங்களும் பயிரினங்களும் விலங்குகளும் வளர ஆரம்பித்து விட்டது. நிலம் உருவாகியுள்ளது மற்றும் உயிரினங்கள், பயிர்கள் மற்றும் விலங்குகள் வளரத் தொடங்கியுள்ளன.
இந்த புத்தம் புதிய அழகான மண்ணுக்கு இளமை முறியாத கண்டம் என்று பெயரிடுகிறேன்.
இந்த புதிய அழகான மண்ணுக்கு இளமை முறியாத கண்டம் என்று பெயரிடுகிறேன்.
இந்த மண்ணின் ஈசர்களாயிருக்கும் மணீசர்களை பக்குவப்படுத்த முதலில் தமிழ் மொழியை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு முதல் தமிழ் சங்கம் நிறுவியிருக்கிறேன்.
இந்த புதிய பூமி தமிழ் மொழியை பரப்புவதற்கு உகந்ததாக இருக்கிறது. இந்த புதிய பூமி தமிழ் மொழியை பரப்புவதற்கு உகந்தது. இந்த புதிய பூமி தமிழ் மொழியை பரப்புவதற்கு உகந்தது. வேதங்கள் மற்றும் 64 கலைகளை கற்பிப்பதன் மூலம் மக்களை பண்படுத்துவோம். அதற்கு என் தமிழ் மொழியே அடிப்படை.
இந்த மண்ணின் ஈசர்களாயிருக்கும் மணீசர்களை பக்குவப்படுத்த முதலில் தமிழ் மொழியை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு முதல் தமிழ் சங்கம் நிறுவியிருக்கிறேன்.